ஏங்கி மனவாளனானே என்னுடைய ராணியானே, ஏங்கி மனவாளனானே என்னுடைய ராணியானே. அம்மா, ஐம்பத்தைந்து தேச ராஜாக்களும் வில்லரங்கேற்றத்தில் வந்து அமர்ந்திருந்தார்கள். ஒருவரால் வில்லை வளைக்க முடியவில்லை.
சரி.
அந்தனர் ஒருவர் வந்து உன் வில்லுடைய வில்லை வளைத்து விட்டார் அம்மா. அந்தனுக்கு பெண்ணாகி விட்டாய் அம்மா, அந்தனுக்கு பெண்ணாகி விட்டாய் அம்மா.
ஐயோ சுந்திரா, அம்மா சுந்திரன் தாதி, என்னம்மா சொல்ற?
அம்மா, ஒரு அந்தனர் ஐயர் வந்து வில்லை வளைத்து விட்டார் அம்மா. ஐயருக்கு பெண்ணாகி விட்டாய் நீ.
அந்த அந்த ஒருவர் வந்து
ஆமா அம்மா.
அந்த ஒருவர் வந்து இங்கு விந்தையாக வில் வளைத்தார். அவர் அர்ஜுனரோ எனது தாதி, அவர் அந்தனரோ. அம்மா பார்ப்பனர் ஒருவர் வந்து என் உடன் பிறந்தவில்லை, அவர் பாசமாய் வில் வளைத்தார். அவர் பார்ப்பனரோ எனக்கு
பற்குணரோ.
அம்மா அந்தனர் ஒருவர் வந்து விந்தாயாய் வில் வளைத்தார்.
அம்மா, வில்வளைத்தார்.
அவர் அர்ஜுனரோ வேறு எந்த ஜாதியரோ.
ஜாதியரோ
அம்மா பார்ப்பனர் ஒருவர் வந்து பாசமா என் உடன் பிறந்தவில்லை, பாசமாய் வில் வளைத்தார்.
ஒருவர் வந்து
அவர் பார்ப்பனரோ எனக்கு ஏற்ற பருக்கணரோ யாருன்னு தெரியலையே.
வில்வளைத்தார். பற்குணரோ
ஆஹா. அப்பொழுது பிராமண குலத்துல இருந்த ஐயராகப்பட்டவர் பாஞ்சாலி கரம் பிடிச்சார்.
ஆமா.
வில்ல வளைச்சிட்டு பாஞ்சாலி கரம் பிடிச்சார். இன்னைக்கு குணா குறிப்புன்னு ஒண்ணு இருக்குது.
ஆமா.
பத்து மாதம் முன்னூறு நாள் ஒரு குழந்தை பெத்தெடுத்து தொட்டில போட்டு தண்ணி துறைக்கு போயிடுவாங்க. மற்றவங்க வந்து எடுத்துக்க தூக்குனா அந்த குழந்தை கத்தும்.
ஆமா.
பெத்த தாய் வந்து தூக்குனா கத்துமா?
கத்தாதுமா.
ஆனா வாய் பேச தெரியாது, அறிவு ஞானம் புத்தி இருக்காது.
ஆ ஆ ஆமா.
குழந்தை பசியால கத்துது. ஆனா தாய் வந்து தூக்குனா மட்டும் அவ்வளவு சீக்கிரம் ஆலோசனை என்ன காரணம்?
அதான் தாயினுடைய பாசம்.
தார் தாய் பாசம் ஒன்று.
ஆ
ரத்தத்திலே குணா குறிப்பு ஊறி இருக்கும்.
ஆமா.
அதாவது க கடமை கண்ணி கட்டுப்பாடு அடக்கம்லாம் சேர்ந்து அந்த உணர்வுகள் ஊறி இருக்கும்.
ஆ ஆமா.
அது போல இந்த அதாவது பிராமண கோலத்தில் இருந்து வில்லை வளைத்தாரு பாத்தியா, பாஞ்சாலி கரம் பிடித்த உடனே கண்சாடை காட்டி கரம் பிடிக்கிறார்.
ஆ ஆ ஆ ஆமா.
அம்மா விதிவசத்தினால் நான் தாமா அர்ஜுன, இன்னைக்கு விதிவசத்தினால் அர்ஜுன் அதாவது அந்தனர் ஐயரா வந்திருக்கிறேன் அப்படின்னு கண்சாடை காட்டி கரம் பிடித்தார்.
ஆ ஆ ஆ வந்திருக்கிற. ஆமா.
அப்பொழுதுதான் எனக்கு அஞ்சு பஞ்சபூதம் ஒரு நிலை பட்டது.
ஆ
தந்தையிடம் சொல்லிவிட்டு செல்லலாம் என்று பாஞ்சாலியாகப்பட்டவர் இப்பொழுது ஐவர் ராஜாக்களும் மாலையிட வேண்டும் அப்படி என்று பிராமண கோலத்தில் இருந்தவர் என்ன செய்தார் என்றால், ஐயரு வில்ல வளைச்சதுதான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
பார்த்தான் துரியோதனன், ஏண்டா ஐம்பத்தாறு நாட்டு மன்னர்கள் நாம இருக்க ஒரு பிராமண வில்ல வளைச்சு விட்டான், பிராமணன் போய் இந்த பாஞ்சாலி கொண்டுட்டு போறதா, இவனை நம்ம விடணுமா அப்படி என்று சொல்லி இப்பொழுது அதாவது அப்படின்னு சொல்லி துரியோதனாதிகள் இந்த பிராமணர்களை துரத்த பார்த்தாங்க.
இருக்க ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆமா.
பிராமணர் குலத்தில் இருக்கிற ஆள் யாரு?
அதான் பஞ்ச பாண்டவர், ஆமா.
பாண்டவர் ஐவர் ராஜாக்கள். பார்த்தான் வீமஜானர், பார்த்தார் வீமஜானர்.
ஆ ஆ என்ன?
அவர் என்ன செய்தார் என்றால், தன்னுடைய கெதையை எடுக்கிறதுக்கு முதல்ல எடுத்தா மாட்டிக்கணும்னு சொல்லி இந்த வில்லு அரங்கேற்ற சாலையில கட்டியிருந்தாங்க பாரு விட்டம், அதுல சட்டம் விட்டத்தை பந்தகால ஆளுக்கு ஒரு பந்தகால புடுங்கினாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
பாண்டவர் ஐவர் ராஜாக்களை பந்தகால புடுங்கி பா துரியோதனாதிகளை துரத்து துரத்துன்னு துரத்த தொண்டகானம் துணிகானம்னா அந்த பாஞ்சாலி தேசத்தை விட்டு பயந்து ஓடிட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆமா.
ஓடின உடனே பாண்டவர் ஐவர் ராஜாக்களும் இந்த பாஞ்சாலியோடு அங்க தங்கி இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆமா.
அங்க தங்கி இருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
ஆனா பாஞ்சால மன்னனுக்கு ஒரு குண குறிப்பு சந்தேகம்.
ஆமா.
ஏன்னா பிராமண கோலத்துல தான் இருக்கிறாங்க.
ஆ
பிராமண கோலத்தில் இருக்கிறவனா இருந்தா புரோகிதர் புக் எடுத்து படிப்பான், வேத சாஸ்திரம் தெரிஞ்சுக்குவான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அறையில வேத சாஸ்திரம் நன்னூல்கள் கட்டுறதா நல்லா சகல நன்னூல்களும் வச்சிருக்கிறாங்க.
ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆமா.
இன்னொரு அறையில கத்தி ஈல் அதாவது வில்லு வால்லு என்று சொல்லக்கூடிய பொருள்கள்லாம் ஒரு அறையில வச்சிருக்கிறாங்க.
ஆ ஆ ஆமா.
இது ஒரு அறையில அது ஒரு அறையில வச்சிருந்த போது இவர்கள் பாண்டவரா இல்லையா கண்டுபிடிக்கணும்னு இந்த பிராமண கோலத்துல இருந்த அஞ்சு பேரும் இந்த அர்ஜுனனும் வீமனும் கிடுகிடுன்னு வேதி வந்து வாரிட்டு போடுறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
இந்த பாண்டவர்கள் பார்த்தாங்க, இவங்க பாண்டவரா இல்லையான்னு கண்டுபிடிக்கணும்னு ஒரு பக்கம் வில்ல ஆயுதம் ஈட்டி, ஒரு பக்கம் புரோகிதர் படிக்கக்கூடிய நன்னூல் வேத சாஸ்திரம்.
ஆ ஆமா. ஆ
இவங்க எதை எடுக்கிறா பாக்கலாம்னு வச்சாரு பாஞ்சால மன்னன்.
ஆமா.
கிடுகிடுன்னு இந்த அர்ஜுன வீமனும் போனவன் போனது கத்தி வீல் வாள் எடுத்தாங்க.
ஆ ஆ ஆ
ஓஹோ, பிராமணரா இருந்தா புக்கு தான் எடுப்பாங்க, இவரு கத்தி வில்லு எடுக்கிறாரு, அப்ப இவங்க தான் பாண்டவர்.
ஆமா. ஆ ஆமா.
மனசுல குணா குறிப்பு தெரிஞ்சுட்டார்.
ஆ ஆ ஆ
ஆனா பாஞ்சால தேசத்துல இப்பொழுது அப்படி அந்த அதாவது வில்ல வளைச்சு பாஞ்சாலிய கரம் பிடிச்சு அர்ஜுனாகப்பட்டவர் குந்தமாதேவியில கூட்டிட்டு வர்றாரு முன்னூத்தி மங்கலம்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா.
எங்க கூட்டிட்டு வர்றாரு?
முன்னூத்தி மங்கலம்.
முன்னூத்தி மங்கலம் கூட்டிட்டு வந்து இந்த அம்மா பூஜை அறையில இருக்கிறாங்க.
ஆ ஆ
அம்மா நான் ஒரு கன்னி கொண்டு வந்தேன்னா அர்ஜுனன் சொல்றாரு.
ஆமா.
இங்க வெளியே நிக்கிறோம், அவங்க உள்ள இருந்து கேக்குது.
ஆ ஆ
அம்மா நான் கன்னி கொண்டு வந்தேன் இவரு சொல்ல, தா அதாவது வயதான காலத்துல காதுல கனின்னு கேள்விப்படுது.
ஆமா. ஆ ஆமா.
கன்னின்னா பொண்ணு, கனினா சாப்பிடுற பழம்.
ஆ பழம்.
இந்த அம்மா என்ன பண்ணிருச்சு, சாப்பிடுற பொருள் தானே, அதாவது ஐவராஜாக்களும் பங்கிட்டு கொடுத்துங்க மக்களா அப்படின்னு மாமியார் குந்தமாதேவி சொன்னாங்க.
ஆ ஆ ஆமா சொன்னாங்க.
அப்பதான் சொல்றாரு அர்ஜுனா, அம்மா நான் கனி கொண்டு வரல, துருபதேயன் யாகத்தில பிறந்த துருபதான் கன்னி பொண்ணை கொண்டு வந்திருக்கிறோமா அப்படின்னு சொன்ன போது, அப்பா அர்ஜுனா கன்னியா இருந்தாலும் கனியா இருந்தாலும் ஐவராஜாக்களும் பங்கிட்டுக் கொள் மக்களா என்று கேட்ட போது அந்த தாய் வாக்கு தெய்வ வாக்கு தாய் வாக்கு சொல்ல தட்டக்கூடாது என்று பாஞ்சாலி வாங்கருத்து யாதுன்னு கேட்டார் என் மன்னவராகப்பட்ட அர்ஜுன.
ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா.
மன்னவா எம்மதமும் சம்மதம், இவர் பொண்ணு அதாவது ஒத்தால் குடும்பம் ஒவ்வாட்டால் சன்னியாசம்.
ஆ ஆ ஆமா.
புனாக்குரி புருஷன் அங்கிருந்து குடிச்சிட்டு வரான்னு தெரிஞ்சா பொண்டாட்டியா இருக்கிற வாயை வச்சுக்கிட்டு இவன் குடிச்சிட்டு வரான், வலினா சண்டை இழுப்பான், குடும்பத்துல சண்டை வந்துவிடும் அப்படின்னு இவ வாயை மூடிட்டு கம்முன்னு இருந்தாலும் சண்டை வராது.
ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஒதுங்கி போவாங்க. ஆமா.
அங்க ரோட்ல வரல வாடா நக்கி அழுகிறா குடிச்சிட்டு வரியா வாடான்னா அவன் கள்ள தூக்கிட்டு தான் வருவான்.
ஆ ஆ ஆமா. ஆமா.
இதே அவன் மறுநாள் வேலைக்கு போகக்குள்ள நைட்டு சம்பாரிச்சிட்டு வந்து குடிச்சிட்டு வந்தா எப்படிங்க குடும்பம் ஆகுறது அப்படின்னு பேசினா அவனும் நல்லவனுக்கு பிறந்தவன் அதை யோசனை பண்ணுவான்.
ஆ ஆ ஆ ஆமா.
அவன் போதையில் இருக்கக்குள்ள நீயும் போத கறி மாதிரி திட்டினா சண்டை வரும்.
ஆ ஆமா.
அது போல ஒத்தால் குடும்பம் ஒவ்வாட்டால் சன்னியாசம்.
ஆ ஆ
பாண்டவர் ஐவர் ராஜாக்களுக்கும் நான் தேவையாகவே இருக்கிறேன் என்று சொல்லி இப்பொழுது பாஞ்சாலிக்கு ஐவர் ராஜாக்களும் திருமணம் செய்கின்ற விதம் காண்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
கோயில் அஞ்சு மாலை எடுத்துருவாங்க.